இது 15ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சேர்ந்த ஒரு கதை. பண்டைய காலத்துல மிங் வம்சத்தை சேர்ந்த யோங்லேங்கிற ஒரு அரசர் வந்து பீஜிங் நகரத்துல ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டுறாங்க. அங்க 980க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் இருக்கு. சிகப்பு சுவர்கள், பொன்னால் செய்யப்பட்ட கூரைன்னு அந்த அரண்மனை ரொம்பவே பிரம்மாண்டமா ஒரு வல்லரசை பிரதிபலிக்கிற வகையில இருந்திருக்கு. அந்த அரசர் பல கொடூரமான தண்டனையை கூட மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேரை தூக்கலிட்டு கொல்றது, ரத்த வெறியோட கொலை பண்றதுன்னு நிறையவே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பல அரசர்கள் வாழ்ந்த அந்த அரண்மனையில பல சதிகள், ராணிகள் அரசர்கள் மேல வச்சிருந்த ஆசையால நடந்த பல விபரீதங்கள் அப்படின்னு நிறையவே இருந்திருக்கு. இப்பவும் அந்த அரண்மனையில அழுக்குரல் கேக்குதுன்னு, ஒரு அழகான வெள்ளை நிற ஆடை அணிந்த பெண் தனியா நடந்து போற மாதிரியும், தலை இல்லாத ஒரு காவலன் போற மாதிரியும் நிறைய விஷயங்களை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களாம். பல மக்கள் இந்த கூக்குரலை கேட்ட சாட்சியா இருக்காங்க. இது ஒரு பேய் அரண்மனையா இருக்குது.